Hello friends, Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா மீனா இருந்துட்டு நீங்கள் தான் ஐடியா கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், முத்து இருந்துட்டு அது வந்து மீனா இவன் வேறு யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதா சொன்னான், அதுக்காக தான் ஐடியா கேட்டான். சரி நம்மக்கிட்டே ஒருத்தன் ஐடியா கேட்குறானேன்றதுனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், நீன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ணன் எனக்கு இந்த பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு ப்ளீஸ்ண்ணு நீங்கள் ஓகே சொன்னால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். சார்கிட்ட கேட்டேன், அவர் உங்களுடைய பர்மிஷனை கேட்க சொன்னார், நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? அடிச்சுன்னா வச்சுக்கோ மரியாதையாக எங்கேருந்து ஓடி போயிடும், அவள் என் பொண்டாட்டிடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகி முருகன் பார்த்தீங்கன்னா எங்கே அடி வாங்கிருமோன்னு பயந்துக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் இருந்துட்டு அப்பாடி எப்படியோ ஒன்று அம்மாவோட ஃபோட்டோ இங்கே வந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, பணமும் எனக்கு கிடைச்சிது, அம்மா உண்மையாகவே ராசியானவங்க தான், நம்ம தான் கொஞ்ச நாளில் தப்பாக கணக்கு போட்டுட்டோம் அம்மாவோட ராசி சரியில்லைன்னு, ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா முத் மீனா இருந்துட்டு இதுக்கு மேலே இந்த வீட்டில் எனக்கு இருக்கவே பிடிக்கவே இல்லை, தன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணுறதுக்காக சொந்த புருஷனையே ஐடியா கொடுத்ததை என்னால் ஏற்றுக்கவே முடியல, என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க.